ஓசூரில் 33வது ஆண்டு ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 33வது ஆண்டு ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ராதாகிருஷ்ணனை வழிபட்டனர். 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை விக்னேஸ்வர பூஜை மற்றும் அஷ்டபதி பஜனை, பஞ்சபதி தியானம், திவ்யநாமம், டோலோற்சவம் ஆகிய வைபவங்களுடன் துவங்கி நிகழ்ச்சியின் முக்கிய நாளான இன்று திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் ஓசூர் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பஜனை மண்டலி ட்ரஸ்ட் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் வாஞ்சியம் முரளிதர பாகவாதர் ஸ்ரீ வாஞ்சியம் குருஜி, கிருபா பஜனை மண்டலி மற்றும் அவர்களது குழுவினரால் பஜனை சிறப்பாக பல மணி நேரம் நிகழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மூத்த பாகவதர் பெருமக்களுக்கு பாகவாத சிரேஷ்ட பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் ஓசூர், கிருஷ்ணகிரி பகுதிகளில் சமூக சேவை செய்தவருக்கு சேவா சிரோன்மணி பட்டம் வழங்கப்பட்டது. அம்சமாக ஓசூர் அரசு பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்து வைணவ சம்பிரதாய முறைப்படி ஸ்ரீ கிருஷ்ணா திருக்கல்யாணம் நடைபெற்றது. வேத விற்பனர்களின் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ ராதைக்கு மங்கள திருமாங்கல்யம் அணிவித்து மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் சாஸ்திர முறைப்படி ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் மாலை மாற்று நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் 3 நாட்களாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணனின் அருளை வேண்டி வழிபட்டனர்.
ஒரு கல்யாண தரங்கம், ஒரு அபங்கம், அதோட மங்கள ஆரத்தி. சாயந்தரம்
ஆச்சாரியவச்சனாத்
ஆஞ்சநேய உற்சவம் சாயந்தரம் 4 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 2 hours 6 o'clock.